2000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கு பெறும் வள்ளலார் மாநாடு வரும் டிசம்பர் மாதம் சென்னையில் நடைபெற உள்ளதாக அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலாரின் 203வது பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, Hindu சமய அறநிலைத்துறை அமைச்சர் PK Sekar Babu ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர் பாபு, வள்ளலாருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் வரும் டிசம்பர் மாதம் 2000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்கும் மாநாடு நடைபெற உள்ளதாகவும், வள்ளலாரின் நெறிகளை பாதுகாக்கும் திமுக அரசுக்கு அவரது ஆன்மா துணை நிற்கும் என்றும் தெரிவித்தார்.
வள்ளலாருடைய சர்வதேச ஒரு மாநாட்டை வருகின்ற நவம்பர் டிசம்பர் மாதங்களில் சென்னையிலே ஒரு மிகப்பெரிய அளவிலே 10,000 வள்ளலார் சன்மார்க்கங்கள் கலந்து கொள்ளுகின்ற, குறிப்பாக 2000க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்கின்ற ஒரு மாநாட்டினை சென்னையிலே நடத்துவதென்று முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் தொடர்ந்து வள்ளலாருடைய பெருமைக்கு பெருமை சேர்க்கின்ற பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற 25 சன்மார்க்கிகளுக்கு சிறப்பு சேர்க்கின்ற வண்ணம் அவர்களுக்கு பட்டயமும் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.